Hi friends, welcome to my channel. எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து க வீடியோ லாங் வீடியோ போடவே இல்லை, ஒரே ஷார்ட் வீடியோ தான் பா போட்டுட்டு இருந்தேன். ஷார்ட் வீடியோவில் வந்து டாப் கலெக்ஷன்ஸ் போடும்போது கொஞ்சம் நிறைய வியூவர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. பட் ஷார்ட் வீடியோவில் வந்து அவங்களுக்கு வந்து ஃபேப்ரிக்கோ எந்த எதுவுமே தெரியாது. ஸோ வந்து அதே ஃபேப்ரிக் அதே டாப் கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு லாங் வீடியோவாக போடலான்னு தான் நான் வந்து இந்த வீடியோஸ் போடுறேன். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் லாஸ்ட் வீடியோ ஒரு ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு டிஸ்பேட்ச் பண்ணும்போது ஒரு ஆர்டர் டிஸ்பேட்ச் பண்ணும்போது கொஞ்சம் உட்காந்து பேசியிருப்பேன். அப்போ வந்து நான் சொல்லியிருப்பேன், மார்னிங் வந்து எந்திரிச்சோடனே நான் வந்து ஆர்டர்ஸ் வந்திருக்கா இல்லாட்டா ஏதாச்சும் லைக்ஸ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நான் பார்ப்பேன். பார்க்கும்போது சப்ஸ்கிரைப்புமே நான் பார்ப்பேன். ஒரு டூ த்ரீ டேஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அப்படியே கீழே போயிட்டாங்க, ஒரு அன்ச அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போயிட்டாங்க, எதுக்குன்னு தெரில. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை உங்களுக்கு பிடிக்கலையா சப்ஸ்கிரைப் பண்ணவே பண்ண வேண்டாம். நீங்கள் சும்மா பார்த்துட்டு கூட நீங்கள் போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு கஷ்டம். அன்சப்ஸ்கிரைப் பண்ணி அன்சப்ஸ்கிரைப் பண்ணால் பெரிய கஷ்டம் இல்லை. ஸோ நானும் பார்க்குறது எனக்கும் கஷ்டம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கலெக்ஷன்ஸ் வாங்கி பாருங்கள். நான் வந்து ஒரு ஆன்லைனில் வந்து எனக்கு ஒரு தேர்ட்டீன் ஆர்டர்ஸ் மட்டும்தான் வந்திருக்குது. அதுவே நான் வீடியோஸ் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சொல்லணும்னு தோணுச்சு, நான் தான் சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து கீப்பப் பண்ணுங்கள், அன்சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. இல்லை பிடிக்கலையா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப்பே பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருங்க, ஓகேவா? ஸோ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நான் போட்டிருக்க இந்த பேட்டர்ன் தான். இப்போ இந்த இந்த பேட்டர்னில் வந்து நான் போட்டிருக்க இந்த கலர் சேம் கலரில் இருக்குது. இது வந்து ஒரு மெரூன் அண்ட் ரெட் மிக்சிங்கில் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஹெவி ரேயான். ஹெவி ரேயான்னா லென்த் வந்து உங்களுக்கு forty six forty seven length வந்துடும், கீழே வரைக்கும் வருது. ஓகே, ஹேண்ட்லுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்லேயுமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட கலர்ஸ் பார்ப்போம். இதோட ஃபுல் வியூ வந்து இப்படி தான் இருக்கும். ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இல்லை டோட்டலாக நான் போட்டிருக்க கலர் இந்த ரெண்டு கலர். ஸோ கலர்ஸ் எல்லாமே செம்ம சூப்பரான கலர்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி தான். சிங்கிள் பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் இன்சைட் தமிழ்நாடு, அதர் ஸ்டேட் மட்டும் உங்களுக்கு வந்து சார்ஜ் வரும். Okay, thirty rupees forty rupees அந்த ரேஞ்சு தான் வரும். ஸோ இன்சைட் தமிழ்நாடு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். கலெக்ஷன்ஸ் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஷார்ட் வீடியோவில் நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு நினச்சி தான் எனக்கு எனக்கு மேக்ஸிமம் வந்து ஷார்ட் வீடியோவில் தான் நிறைய வியூஸ் போவாங்க. ஆனால் இந்த கலெக்ஷன்ஸ் நான் போட்டு வியூ சாங் செலக்ட் பண்ணி போடும்போது வந்து வியூவர்ஸ் நிறையவே போகவே இல்லை. ஸோ அதனால் வந்து நான் வந்து உங்களுக்கு லாங் வீடியோவே நான் போட்டிருந்தேன். ஸோ பொறுமையாக உட்காந்து பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ நான் போட்டிருக்க இந்த பேட்டர்ன் இது வந்து ஒரு ரெட் அண்ட் மெரூன் மெரூன் கலரில் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயின் கலர், ஒயின் கலரில் பிங்க் ஷேடில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்காங்க, சூப்பராக இருக்குது. வித்து நாட்டோடே வந்துடும். ஃப்ளார் பாருங்கள், அவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து ஹெவி ரேயான் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெவி ஹெவியாக இருக்குது. கண்டிப்பாக சுருங்காது. வித் இன்டர்லாக் கூட கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங் எல்லாமே செம சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ ஏதாச்சும் காலேஜ் வியர், ஆஃபீஸ் வியர்க்குலாம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, போடுறதுக்கே ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோர் ஃபிஃப்டி சிங்கிள் பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இன்சைட் தமிழ்நாடு இந்த மாதிரி வரும். ஓகே, ஸோ இது ஒரு கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீகாக் கலர். ஸோ எந்த கலர் பிடிச்சிருக்கோ உங்களுக்கு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவுமே எக்ஸல் சைஸ் தான். ஃபஸ்ட்டு எக்ஸல் சைஸ் காமிச்சிக்கிறேன். இதுவே எக்ஸல் சைஸ் தான். இந்த பேட்டர்ன் தான் நான் காமிக்க போகிறேன். இது வந்து ஸ்பேஸ் சில்க். ஒரு ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நைஸாக இருக்கும். ஓகேவா, எனக்கு பொதுவாகவே எனக்கு வந்து கிளாத் வைஸ் வந்து அவ்வளோ ஐடியா கிடையாது. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு இருக்கிறேன், ஐ மீன் தெரிஞ்சிட்ருக்கிறேன். ஸோ ஸ்பேஸ் சில்க்கு இது வந்து சூப்பராக இருக்குது ஃபேப்ரிக்கு. இது வந்து அயன் பண்ண எதுவுமே தேவையில்லை. ஓகேவா, இந்த பேட்டர்ன் நான் காமிக்கிறேன். இதுதான் ஃபுல் வியூ. இது அது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நாலு கலர்ஸுமே செம சூப்பரான கலர் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு மெஹந்தி க்ரீன், ஒரு ப்ளூ கலர், ஒரு மெரூன் கலர், ஒரு ஒயின் கலர். கலர்ஸ் எல்லாமே செம சூப்பராக இருக்குது. இந்த கலர்ஸில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிக்கோ எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. நான் ஒன்றே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ஒரு mehndi green space silk. Space silk வந்து உங்களுக்கு வந்து இது வந்து அயன் பண்ணவே வேண்டாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு அப்படியே வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேவா, இது வந்து த்ரீ பை ஃபோர் ஹேண்டில் உங்களுக்கு வந்து கீழேயுமே உங்களுக்கு இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது லைனிங் கொடுக்கல, வித்தவுட் லைனிங் தான். ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷன் வரைக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். லென்த் பார்த்தீங்கன்னா full length forty seven forty eight length வந்துடுது. இப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு ஏ லைன் பேட்டர்னில் ஏ லைன் பேட்டர்னில் இது வந்து ஒரு மெஹந்தி கிரீன். ஓகேவா, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட கலர்ஸ் மட்டும் நான் காமிச்சிக்கிறேன். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர். இது ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. சிங்கிள் பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஃபைவ் ஃபிஃப்டி சிங்கிள் பீஸ் எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு maroon colour, dark maroon colour. இது வந்து எக்ஸல் சைஸ். ஓகே, சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். இது வந்து டார்க் ஒரு ஒயின் கலர், சூப்பராக இருக்குது இந்த கலர். ஒரு இதை மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குங்க கலர், அவ்வளோ அட்ராக்டிவாக ஃபங்க்ஷன் வேர் போடும்போது செம சூப்பராக இருக்குங்க. இந்த ஃப்ரண்ட்டில் அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்தனால அவ்வளோ ஜிக்கு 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 ஜிக்குன்னு இருக்கு. ஓகே, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோஸை பாருங்கள், பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் எக்ஸல் சைஸில் காமிச்சிக்கிறேன். இதுதான் அதோட ஃபுல் வியூ.
இது அதோட ஃபுல் வியூ. இது வந்து வேர்டிகன் பிரிண்ட், வேர்டிகன் இதில் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நாலு கலர்ஸுமே செம சூப்பரான கலர். இதான் நான் வந்து ஷார்ட் வீடியோவில் நான் போட்டிருந்தேன். பட் யார் பார்த்தீங்களான்னு தெரில. அதான் வந்து லாங் வீடியோவை உங்களுக்கு ஃபேப்ரிக்குமே உங்களுக்கு சொல்லணும் பார்த்தீங்கன்னா, அதனால் வந்து லாங் வீடியோ போடுறேன். இது இது நாலு கலர்ஸுமே செம சூப்பராக இருக்கும். ஒரு பிங்க் கலர், பிங்க் கலர்னால் ஒரு டார்க் பிங்க் கலர். ஓகேவா, ஒரு ரெட் அண்ட் பிங்க் மிக்சிங்கில் தான் இருக்குங்க. இது ரெட் அண்ட் பிங்க் மிக்சிங்கில் இருக்குது. ஒரு வெந்தய கலர், ஒரு ப்ளூ கலர், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ரௌன் கலர். ஓகே, ஒன்றே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ மற்றெல்லாம் உங்களுக்கு கலர்ஸ் காமிச்சிக்கிறேன், நீங்கள் வந்து அதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இது வந்து double X L size, double X L size chest மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி எயிட் வந்துடும். உங்களுக்கு ஹேண்டிலுமே உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்து சீக்வன்ஸ் ஒர்க். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்து சீக்வன்ஸ் இருக்கும். ஸோ துப்பட்டா வந்து இந்த இதெல்லாம் மேட்ச் பண்ணி போடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ துப்பட்டா போடாமலும் இது வந்து நல்லாயிருக்கும், இப்படி போடும்போது சூப்பராக இருக்கும். ஓகே, இது வந்து ஒரு ரா டார்க் ஒரு ரெட் அண்ட் பிங்க் மிக்சிங்கில் ஒரு கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கலர். ஓகே, இது கலர்ஸ் மட்டும் நான் காமிச்சிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தய கலர். இதெல்லாம் நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் உங்களுக்கு. சப்போஸ் ஃபுல் வியூ வேணால் என் சேனலை வந்து ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி தான் நான் போட்டிருப்பேன். லாஸ்ட் வீக் கிட்ட தான் போட்டிருப்பேன். ஸோ அப்போ பார்த்துக்கோங்க. ஓகேவா, இது வந்து ஒரு வெந்தய கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் கலர், ப்ளூ கலர் சொல்லிட்டேன், சாரி ப்ளூ. இது வந்து பீகாக் கலர், பீகாக் கலர். இது வேர்டிகன் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. உள்ள எம்ப்ராய்டிங் ஒர்க், சாரி உள்ள வந்து உங்களுக்கு இன்டர்லாக் எல்லாமே சேர்ந்து வந்துடும். ஸோ பிராண்டனால உங்களுக்கு சைஸ் வைஸில் எந்த இஷ்யூமே வராது. இது ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just five double nine single piece எடுத்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு வரும். Five double nine double X L size. Okay, நாலு கலர்ஸுமே செம்ம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு இது ஒரே ஒரு கலர் இருக்குது, ஒரு சூப்பராக பாருங்க. இது இது வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் லென்த்தில் வருது. ஃபார்ட்டி சிக்ஸ் லென்த்தில் வருது, எக்ஸல் சைஸ். ஆனால் வந்து இது டபுள் எக்ஸல் கூட அவங்க போடலாம். ஏன்னா இது வந்து நான் செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ கிட்டே இருந்துச்சு. ஓகே, ஸோ செஸ்ட் மெஷ் நல்ல பெருசாகவே இருக்குதுங்க. இது வந்து பெருசாகவே இருக்குது. இந்த பஞ்ச் இந்த வெந்தய கலர்லாம் உங்களுக்கு வந்து துப்பட்டா மேட்ச் பண்ணி போகும்போது செம சூப்பராக இருக்கும். ஓகேவா, ஸோ இது வந்து ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three double nine single piece எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். Three double nine single piece எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இது ஏற்கனவே எனக்கு வந்து இந்த இதில் ஒரு இதில் ஆர்டர் வந்துச்சு, ஒன்று ரெண்டு இது ஆர்டர் வந்துச்சு, ரெண்டு டிஸ்பேச் பண்ணேன். ஒன்று வந்து லோக்கலாக போணுச்சு. இது ஒரு கலர். ஓகே, இது ஒரு ப்ளூ கலர். ஸோ செம சூப்பராக இருக்கும். ஃபே கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து ஆர்டர்ஸ் தான் கொடுக்க மாட்டீங்க. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு ரேயான், ஹெவி ரேயானில் தான் இந்த பேட்டர்ன் தான் நான் காமிக்க போகிறேன். இது கலர்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு கலர்ஸ் வரும். ஓகே, மூணு கலர்ஸ் வரும்.
சூப்பராக இருக்குது. இது கலர்ஸ் எல்லாமே நச்சுட்டு இருக்கு. கலர்ஸ் எப்போவுமே வந்து கொஞ்சம் டார்க் கலர்ஸ் தான் நம்ம பார்த்து மேக்ஸிமம் வாங்குவேன். இது ஒரே ஒரு கலர் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி இது லென்த்து உங்களுக்கு ஃபுல் லென்த் வந்துடும். ஃபுல் லென்த் வராது, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட வரும். ஓகே, ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட வரும். தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த ஃப்ரண்ட் இந்த த்ரீ பை ஃபோர் ஹேண்டு கீழேயுமே உங்களுக்கு வந்து இந்த சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஸோ இன் இன்டர்லாக்குமே சேர்ந்தாப்பில் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது. இது ஹெ ரேயன், ஹெவி ரேயன் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் போட்டாலே உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சைஸ். இது வந்து நான் ஃபோர் ஃபிஃப்டிக்கு சேல்ஸ் பண்ணிட்டு தான் இப்போ வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். சிங்கிள் பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். Just four hundred single piece எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இது வந்து sky blue colour, sky blue colour. இது நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு க்ரீன் கலர். ஓகே, கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர். பட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அன்சப் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாதீங்க. இல்லை சப்ஸ்கிரைபே பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து சும்மா பார்த்தாலே போதும் எனக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி பேட்டர்ன். இதில் வந்து மூணு கலருமே எனக்கு போயிடுச்சுங்க. இது வந்து நான் செகண்ட் டைம் இந்த ஃபேப்ரிக்கில் நான் வாங்குகிறேன். செகண்ட் டைம் வாங்கும்போதே எனக்கு வந்து மூணு கலருமே போயிடுச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு கலர் சூப்பரான கலர் இருக்குது, பிளாக் கலர். அதுவே எல்லாருக்குமே பிளாக் கலருமே எல்லாம் மேக்ஸிமம் ஃபேவரேட்டாக இருக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா double X L size. Rate just four double nine. Single piece எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். Length full length forty seven கிட்டே வந்துடும். இது வந்து த்ரீ பை ஃபோரில் இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஃபேப்ரிக்கு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சைஸுமே எந்த இஷ்யூமே இருக்காது, கரெக்டாக இருக்கும். ஓகே, இது வந்து உங்களுக்கு இன்டர்லாக் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளாக் கலர். ஃப்ரண்ட்டில் பாருங்கள் அவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த கோல்டன் கலரில் மேட்ச் பண்ணி போடும்போது செம சூப்பராக இருக்கும். Double X L size four double nine. Single piece எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் தான் காமிக்க போகிறேன். ஸோ எல்லாமே இந்த லீஃப் லீஃப் ஃப்ளோர் டிசைனில் வந்திருக்கு. ஓகே, இந்த பேட்டர்ன் காமிக்க. இது ச இது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நாலு கலர்ஸுமே செம சூப்பரான கலர்ஸ். இப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு மெஹந்தி க்ரீன், ஒரு ஒயின் கலர், ஒரு பிங்க் கலர், ஒரு பீகாக் கலர். ஓகே, சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே நச்சுன்னு இருக்குது. நீங்கள் எந்த கலர்ஸ் வேணும்னாலும் எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. நான் அந்த ஃபோட்டோவில் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த கலர் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபோட்டோவில் இருந்தது கலர் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். லென்த்துமே உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி சிக்ஸ் வந்துடும். எல்லாமே வந்து லென்த் வந்து ஃபுல்லாக தான் இருக்கும் மேக்ஸிமம். ஓகேவா, லென்த் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி சிக்ஸ் வரும். நல்ல ஃப்ளோர் இது ஃப்ளோருமே நல்லா பெருசாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். கீழேயுமே உங்களுக்கு வந்து அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. த்ரீ பை ஃபோர் ஹேண்டு, ஹேண்டிலுமே உங்களுக்கு அந்த மாதிரி வந்துடும். ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி வரும். செம சூப்பராக இருக்குது. இது வந்து டபுள் எக்ஸல் சைஸு. இது ரேட் பார்த்தீங்கன்னா five double nine. Single piece எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அந்த இந்த ஃப்ரண்ட்டில் எம்ப்ராய்டிங் பாருங்கள், ஒரு தேர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. தேர் தேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கா? ஸோ கலர் பார்த்தீங்கன்னா ஒரு வைன் கலர், செம சூப்பராக இருக்குது. ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு ஃபங்க்ஷன் வியர், ஆஃபீஸ் வியர் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது கலர் செகண்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர். இதுவுமே நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். சப்போஸ் உங்களுக்கு ஃபுல் வியூ வேணால் அந்த ஷார்ட்ஸில் என்னோடய சேனலில் போய் பாருங்கள். இது வந்து ஒரு க்ரீன் கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் கலர். இதுதான் செம சூப்பரான கலருங்க. பீகாக் கலர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன். இதுவுமே ஃப்ளோரல் டிசைனில் வந்திருக்குது. இப்போ எல்லாமே இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் தான் போயிட்டுருக்குது. ஸோ கண் இதுலையுமே நான் ஒரு ரெண்டு பேட்டர்ன் வா காமிச்சிருக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. இதில் வந்து ஒரு மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. பீகாக் கலர், ஒரு பிங்க் கலர், ஒரு க்ரீன் கலர். ஓகே, ஒரு கலர் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு. ரேட் வந்து உங்களுக்கு three double nine three double nine single piece எடுத்தாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். சிங்கிள் பீஸ் எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இது இது வந்து ஒரு மாதிரி ஒரு ரேயானும் கிடையாது, காட்டன் கிடையாது, ரெண்டு மிக்சிங்கில் இருக்குது. ஓகே, ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஓகே, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இது வந்து இன்டர்லாக் கூட வந்துடும். ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கொடுத்து சும்மா ஜஸ்ட் ஒரு காலேஜ் வியருக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் அயன் பண்ண அவசியம் இல்லை. ஏன்னா ஃபேப்ரிக் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. அயன் பண்ண அவசியம் கிடையாது. அப்படியே போட்டு போயிடலாம். இந்த மாதிரி இருக்கும். ஃப்ளார் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும். இது வந்து ஒரு பீகாக் கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் இந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு green colour, mehndi green. Okay, so இந்த இந்த இருக்கிற பேட்டர்ன் எல்லாமே நான் காமிச்சிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு ஒரு இயர் எண்ட் ஆஃபர்னு போட்டிருப்பேன். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட்டில் போட்டிருப்பேன், ஒரு வீடியோஸ் போட்டிருப்பேன். அதுலுமே நீங்கள் பாருங்கள். அதுவுமே உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சதுன்னா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இப்போ தீபாவளிக்கு வந்த சாரி நியூ இயர் பொங்கல் கலெக்ஷன்ஸில் வந்தது நான் இப்போ வந்து கொஞ்சம் காமிச்சிருக்கிறேன். ஸோ இதுவுமே உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஆர்டர் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் நீங்கள் மார்னிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் டேவே நான் டிஸ்பேச் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் ஒரு ஆஃப்டர்நூன் ஈவினிங் மேலே கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் போய் நான் டிஸ்பேச் பண்ணிடுவேன். வீடியோஸ் கண்டிப்பாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணி அன்சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? So thank you.